அஸ்ஸலாமு அலைக்கும் எல்லாருக்கும் ஈத் முபாரக். இன்னைக்கு என்ன பார்க்க போறேன்னா, இன்னைக்கு நான் வந்து இது நேற்று செஞ்சது, இன்னைக்கு தான் என்னால் போட முடிஞ்சது, நேற்று போட முடியல. இன்னைக்கு என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, rasam sadham தாங்க செய்ய போகிறேன். இந்த rasam sadham எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் வந்து அரிசி, சாப்பாட்டு அரிசி, எந்த அரிசினாலும் பரவாயில்ல, நான் சாப்பாட்டு அரிசி தான் எப்பவும் பொங் செய்கிற சாப்பாட்டு அரிசி எடுத்திருக்கேன். சாப்பாட்டு அரிசி வந்து ஒரு கிளாஸ் எடுத்திருக்கேன். துவரம் பருப்பு வந்து ஒரு கால் கிளாஸுக்கு கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கிறேன். அரை கிளாஸுக்கும் கால் கிளாஸுக்கும் இடையில அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஒரு கிளாஸ் அரிசினா அந்த மாதிரி பருப்பு எடுத்துக்கோங்க, துவரம் பருப்பு. இப்போ இந்த பருப்பை வந்து நல்லா கழுவிட்டேன். கழுவிட்டு இப்போ நான் ஒரு குக்கரில் வந்து வச்சுட்டு இது ஒரு நாலு விசில் வச்சு எடுத்துக்கிறேன். நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. அரிசியும் பருப்பையும் ரெண்டையும் சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கணும். இப்போ தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ தண்ணி ஊற்றிட்டு இது ஒரு நாலு விசில் வச்சு எடுத்துடலாம். கொஞ்சமாக உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா சா நம்ம வந்து ரசத்துலேயும் சேர்க்குவோம், அதனால். இப்போ வந்து பாருங்கள், பருப்பையும் அரிசியும் நல்லா வேக வச்சு எடுத்துட்டேன். இப்போ இது எல்லாத்தையும் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ ஒரு ஒரு மிக்சி ஜாரில் வந்து ஒரு ஸ்பூன் மிளகு வந்து சேர்த்துக்கிறேன். அடுத்து ஒரு ஸ்பூன் சீரகம் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ இது ரெண்டையும் நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மிளகு சீரகத்தை இந்த பாருங்கள், இந்த மாதிரி நான் வந்து நல்லா பொடி பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ அடுத்து வந்து ஒரு பத்து பன்னெண்டு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். அதேமாதிரி ஒரு பத்து பல்லு பூண்டு எடுத்திருக்கேன். இப்போ இது ரெண்டையும் நல்லா நச்சு எடுத்துக்கோங்க. மிக்சியில் போட்டால் அரைஞ்சிடும். அதனால் நல்லா தட்டுக்கல் தட்டுக்கல் இருந்துச்சுன்னா அதை வச்சு நச்சு எடுத்துக்கணும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி நான் வந்து நல்லா நச்சு எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து வந்து ஒரு லெமன், பெரிய லெமன் சைஸு புளி, இது எடுத்து நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். நான் வந்து இந்த அளவு புளி எடுத்துக்கோங்க. இந்த பாருங்கள், இந்த அளவு க புளியை வந்து நல்லா நான் கரைச்சி நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் எப்படி செய்கிறது அப்படி சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு பேன் வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் எண்ணெய் வந்து ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு இதில் கொஞ்சம் கடுகு, கடுகு தாளிஞ்சதுக்கப்புறம் இதில் இது வெங்காயம் அந்த பூண்டு தட்டி தட்டி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு கால் ஸ்பூன் சீரகமும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெங்காயம் பூண்டை வந்து நல்லா தட்டி வச்சு தட்டி வச்சுருக்கோம், அதை சேர்த்து நல்லா எண்ணெயில் நல்லா வதக்கிக்கணும் இந்த வெங்காயத்தையும் பூண்டையும். அடுத்து இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. முதலையே வந்து கருவேப்பிலை வந்து சேர்க்க வேண்டாம். இப்போ இது ரெண்டும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன்.
அடுத்து தட்டி வச்சிருக்க மிளகு சீரகத்தை வந்து சேர்த்துக்கலாம். இதையும் எண்ணெயிலே வதக்கிக்கோங்க. மிளகு சீரகத்தை மஞ்சள் எல்லாத்தையுமே எண்ணெயிலே வதக்கிக்கணும். அடுத்து இதில் ஒரு ஸ்பூன் ரச பவுடர் வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு ஒரு ஸ்பூன் நிறைய ரச பவுடர் சேர்த்துக்கணும். இப்போ இதையும் எண்ணெயில் வதக்கிட்டு இப்போ இதில் புளிக்கரைசல் இருக்குல்ல, அதை வந்து ஊற்றிக்கலாம். தேவைப்பட்ட மிளகாத்தூள் வேணுங்கிறவங்க, இன்னும் காரம் வேணும் அப்படிங்கிறவங்க வந்து மிளகாத்தூள் வந்து போட்டுக்கோங்க. நான் வந்து காரம் வந்து எனக்கு வந்து இது வந்து கரெக்டாக போதுமாக இருந்துச்சு. அதனால் எனக்கு அந்த மிளகு சீரக அதமேட்டு நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். அதோடய ஒரு ஸ்பூன் ரச ரசத்தூளும் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த ரசத்தை இதில் வந்து ஒரு கால் கப்பு தண்ணியும் சேர்த்து ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இது வந்து பொங்கி வரும், லைட்டாக கொதி வரும். இந்த பாருங்க, இந்த மாதிரி கொதி வரும்போது இப்போ சாதத்தை வந்து இதில் போட்டுடலாம். சாதத்தில் போட்டு நல்லா மசிச்சு விட்டுறணும். இதில் கலந்து விட்டுறணும், மசிக்காதையும் கலந்து விட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ கடைசியாக இதில் கொஞ்சமாட்டு ஒரு மல்லித்தழை தூவி நல்லா கிளறி கொல ரசத்தை வந்து இறக்கிடணும். அவ்வளோதாங்க, ரச சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சு. கடைசியில் ஒரு ஸ்பூன் நெய் வேணால் ஊற்றிக்கோங்க. சூப்பராக இந்த ரச சாதம் வந்து ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக நல்லாவே இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சாதத்தை போட்டோன்னா ஒரு ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டு இறக்கிடுங்க. அவ்வளோதாங்க, ரச சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சு. என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.